ஹரே கிருஷ்ணன். எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்று தொடக்கமாக நாம் பகவத்கீதையினுடைய ஒன்பதாம் அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். ஒன்பதாம் அத்தியாயம் அப்படிங்கிறது ராஜகுஹ்ய யோகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கார் கிருஷ்ணர். உண்மையில இந்த பேரெல்லாம் வந்து கிருஷ்ணர் பேசும்போது வைக்கல. கிருஷ்ணர் என்ன பண்றார், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அந்த பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை தன்னுடைய ஞான திருஷ்டினால சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் சொல்லிட்டு இருக்கார். இந்த விஷயத்தை வியாசதேவர் என்ன பண்றார் அப்படின்னா தன்னுடைய ஞான திருஷ்டி என்ன பண்றார், பார்த்து எழுதி வைக்கிறார். அதுதான் நம்மளுக்கு மகாபாரதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பாரதம் அப்படிங்கிறது இது புராணம் கிடையாது, இது இதிகாசம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதிகாசம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து எழுதுறதுக்கு பேர் தான் இதிகாசம் அப்படின்னு பேர் சொல்றது உண்டு. ஸோ அப்ப இந்த விஷயங்களை மகாபாரதம் அப்படின்ற விஷயத்தை எப்பயோ நடந்த விஷயத்தை உட்காந்து எழுதி வைக்கல அவரு வியாசதேவர். வியாசதேவர் என்ன பண்ணார் அப்படின்னா நேரடியா பார்க்கிறார், பார்த்து எழுதி வைக்கிறார். வியாசதேவர் பார்த்த மாதிரி தெரியலையே முடியும் அப்படின்னா அவருடைய ஞான திருஷ்டினால எல்லாத்தையும் பார்க்கிறேன் அப்படின்னு தான் நம்மளுக்கு ஆஹ் சாஸ்திரம் சொல்லுது. அவருடைய ஞான திருஷ்டினால அவர் எல்லாத்தையும் பார்த்து பார்த்த விஷயத்தை அப்படி எழுதி வைக்கிறார். பார்க்கறது மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தருடைய மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உள்பட வியாசருக்கு தெரியும். ஏன்னா நீங்க மகாபாரதத்துல பாத்தீங்க அப்படின்னா மகாபாரதமா இருந்தாலும் சரி, இல்ல ராமாயணமா இருந்தாலும் சரி, ரெண்டுமே இதிகாசங்கள் சொல்லி சொல்லப்படுது. இதிகாசத்தோட சிறப்பு இதுதான். என்னது, மகாபாரதத்துல கிருஷ்ணர் ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு இருப்பார், அதை வெளில சொல்லியிருக்க மாட்டார், வெளில பேசியிருக்க மாட்டார். ஆனா நம்மளுக்கு அது மகாபாரதத்துல வரும். கிருஷ்ணர் தான் பேசவே இல்லையே, அது எப்படி எழுத வச்சு எழுதி எழுத முடியும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். ஸோ அதனால்தான் நம்மளுக்கு சொல்லப்படுது, அந்த ரிஷிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒருத்தருடைய மனசுல என்ன நினைக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த கூட தெரிந்து எழுதக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சக்தி கிடைச்சது. ஆஹ் நம்ம ராமாயணத்திலையும் பார்க்கிறோம். ராமாயணத்திலையும் ஆஹ் சீதாதேவி ஏதோ நினைச்சிட்டு இருக்கா, அதனுடைய மனசுல நினைச்சிட்டு இருக்கா. சீதாதேவி இதுதான் மனசுல நினைக்கிறா அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் அங்க வால்மீகி ரிஷி எழுதி வைக்கிறார். சீதை தான் யார்கிட்டயும் சொல்லவே இல்லையே, சொல்லாத விஷயத்தை எப்படி எழுத முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதான் விஷயம். அங்க அவங்களால என்ன பண்ண முடியும், ஒருத்தருடைய மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கூட தெரிஞ்சுக்க முடியும். அதனால அவங்க ரிஷிகளா இருக்காங்க. ரிஷிகளுக்கு அவங்க தன்னுடைய மனசை கட்டுப்படுத்துறதுனால, அதே போல தன்னுடைய பரமாத்மாவோட தொடர்புல இருக்கிறதுனால மற்றவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்ண முடியும், ரிஷிகளால கவனிக்க முடியும். ஸோ அதனால்தான் நம்ம இதை வந்து இதிகாசம் அப்படி. அந்த இதிகாசத்துல நம்ம இப்ப இருக்கிறது ராஜகுஹ்ய யோகம் அப்படின்னு இதுக்கு ஆச்சாரியர்கள் பேர் வச்சிருக்காங்க.
பகவத்கீதை அப்படிங்கிறது மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது. இது வந்து தனி சாஸ்திரம் அப்படிங்கிறது கிடையாது. இது மகாபாரதம் படிக்கும்போது எல்லாரும் இதை சேர்த்து படிப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஆஹ் ஆதிசங்கரர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, மகாபாரதத்துல இந்த பகவத்கீதை அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு சாஸ்திரம் ரொம்ப முக்கியமான கிரந்தம் அப்படின்றத என்ன பண்றாரு, பிரிச்சு எடுத்து காட்டுறார். ஏன்னா கிருஷ்ணரும் அர்ஜுனும் நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல மட்டுமா பேசியிருக்காங்க? கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நிறைய சம்பவத்துல, நிறைய இடங்கள்ல, நிறைய சந்தர்ப்பங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த பேச்செல்லாம் மகாபாரதத்துல ஒரு பகுதியா, ஒரு கதையா தான் வருது. அது ஒரு பெரிய தத்துவ விஷயமா எடுத்து சொல்ல. ஆனா இந்த இடத்துல போர்க்களத்துல குறிப்பா இந்த சமயத்துல பேசக்கூடிய இந்த விஷயத்தை சாஸ்திரத்தினுடைய சாரமா என்ன பண்றார் நம்மளுக்கு ஆதிசங்கர் எடுத்து சொல்றார். அதுக்கப்புறம் அவர் எடுத்து இந்த மகா இந்த பகவத்கீதையை மகாபாரதத்துல தனிப்படுத்தி இதை ரொம்ப ஆஹ் பிரபலப்படுத்துறார். எந்த ஒரு சம்பிரதாயமா இருந்தாலும் அவங்களுக்கு மூன்று விதமான ஆஹ் பிரமாணங்கள் எடுத்துக்கொள்ளப்படும். என்னென்ன பிரமாணம் அப்படின்னா, ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அப்புறம் ஸ்மிருதி பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் நியாய பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படின்னா உபனிஷத்துக்கள். கண்டிப்பா எல்லா சம்பிரதாயத்திலும் உபனிஷத்துக்களை படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா உபனிஷத்துக்கள் அப்படிங்கிறது வேதத்தினுடைய சாரமா சொல்லப்படுது. ஒவ்வொரு வேதமும் அதற்கான உபனிஷத்தை கொடுத்திருக்கும். அந்த வேதத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் நம்ம எங்க எங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதனுடைய உபனிஷத்துல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ப எல்லா சம்பிரதாயத்தில் இருக்கவங்களும் கண்டிப்பா உபனிஷத்துல படிச்சு ஆர ஆரம்பிப்பாங்க. இதுக்கு பேரு ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது வர்றது ஸ்மிருதி பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்மிருதி பிரஸ்தானம் அப்படின்னா ஞாபகத்தினால் எழுதி வச்சது. ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது ரிஷிகள் எழுத ரிஷிகளால் எழுதப்பட்டது. அதை நம்ம ஸ்மிருதி பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த ஸ்மிருதி பிரஸ்தானத்துல தான் நம்மளுக்கு பகவத்கீதை அப்படிங்கிறது வருது. ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது வியாசர் என்ன பண்றார், அவருடைய மனசுல தோன்றியதை, மனசுல பார்த்ததை என்ன பண்றார், எழுதி வைக்கிறார். இதுக்கு பேரு ஸ்மிருதி பிரஸ்தானம் பகவத்கீதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். மூன்றாவது நியாய பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நியாய பிரஸ்தானம் அப்படின்னா வேதாந்த சூத்திரம். ஸோ வேதாந்த சூத்திரத்தை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக கருதப்பட்டது ஆஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும். அப்ப யார் ஒருவர் ஒரு பரம்பரையில வராங்களோ, ஒரு சம்பிரதாயத்துல வராங்களோ, அவங்க கண்டிப்பா இந்த மூன்று விஷயத்தை படிக்கணும். இந்த மூன்று விஷயத்தை படிக்காம அவங்களால ஆத்மாவையும் புரிஞ்சுக்க முடியாது, பகவானையும் புரிஞ்சுக்க முடியாது, இந்த ஜட உலகத்தையும் புரிஞ்சுக்க முடியாது, மோட்சமும் அடைய முடியாது, அவங்களுக்கு ஞானமும் சித்திக்காது. பக்தி அப்படின்னா வெறும் பக்தி மட்டும் கிடையாது. பக்தியோட ரெண்டு விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பா வளரணும்.
வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதா ஜனயதி ஆசு வைராக்கியம் ஞானம் ச தகைதுகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். வாசுதேவே பகவதி, பகவான் வாசுதேவனுக்கு நாம் பக்தி செய்யும் பொழுது ஜனயதி ஆசு வைராக்கியம். ஜனயதி அப்படின்னா தோன்றுகிறது. எப்படி தோன்றுகிறது? உடனடியாக, ஆசு உடனடியாக தோன்றுகிறது. பக்தி செய்யறான் அப்படின்னா அவனுக்கு இது உடனடியா தோன்றுமா? என்னது? வைராக்கியம், ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஞானம் வைராக்கியம் அப்படின்ற ரெண்டு விஷயம் ஒருவனுக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஞானம்னா என்னது? வைராக்கியம்னா என்னது? ஞானம் அப்படின்னா பகவான் தான் அனைவற்றிற்கும் சொந்தக்காரர், எல்லாம் பகவானுடைய சொத்து, எல்லாம் பகவான் உள்ள இருக்கு, நாமும் பகவானுடையவர்கள் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இதுதான் ஞானம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஞானம் அப்படிங்கிறது எல்லாம் பகவானுடைய சக்திகள், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறது தான் ஞானம், வேற ஒண்ணும் கிடையாது. இதை கிருஷ்ணர் சொல்றார். பகுனாம் ஜென்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபா. ஞானவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். இவன் ஞானத்தை உடையவன். யாரு? வாசுதேவ சர்வமிதி. எல்லா இடத்துலயும் வாசுதேவன் இருக்கான்னு பார்க்கிறான் இல்லையா, அவன் ஞானம் உடையவன். அகம் சர்வஸ்ய பிரபவ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் தான் அனைவற்றிற்கும் சொந்தக்காரன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ஞானம். அப்ப வைராக்கியம் அப்படின்னா என்னது? வைராக்கியம் அப்படின்னா எப்ப எல்லாமே பகவானுக்கு சொந்தமானதோ அப்ப எல்லாவற்றையும் நம்முடைய சுய திருப்திக்காக உபயோகப்படுத்தாம பகவானுடைய சந்தோஷத்துக்காக உபயோகப்படுத்துறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வைராக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ வைராக்கியம் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் பகவானுடையதுன்னு புரிந்து எதையும் நம்ம வெறுக்காம, எதையும் துறக்காம, எதையும் நம்முடைய சந்தோஷத்துக்காக உபயோகப்படுத்தாம பகவானுடைய சேவைக்காக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அதுதான் வைராக்கியம். இது ரெண்டும் வளரணும், பக்தியோடு சேர்ந்து வளரணும். இது வளரலை அப்படின்னா அதுக்கு பேர் பக்தியே கிடையாது. இது எப்ப வரும் அப்படின்னா நம்ம இந்த மூன்று விதமான சாஸ்திரங்களையும் புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் விலை கொடுக்கணும் இல்லையா, சும்மா எதுவும் கிடைச்சிடாது இல்ல. நம்ம இந்த உலகத்துல ஏதாவது ஒரு விஷயத்த வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் விலை கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் படிக்கணும், எல்லாத்தையும் கொஞ்சம் பயிற்சி இருக்கணும், தெரிஞ்சுக்கணும், எல்லாமே இருக்கு. ஆனா ஆன்மீகம்னு வந்தா மட்டும் எந்த வேலையும் கொடுக்க தேவையில்லை, எந்த பயிற்சியும் தேவையில்லை இல்லையா. நான் என் இஷ்ட பிரகாரம் செய்வேன், நான் என்ன வேணா படிப்பேன், என்ன வேணா கடைபிடிப்பேன், என்ன வேணா கேட்பேன், எனக்கு ஆன்மீகம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு நினைக்க ஆரம்பிச்சிடறோம். மற்ற எல்லா விஷயத்திலும் நம்ம ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றோம். ஆனா ஆன்மீகத்தை வந்தா மட்டும் அப்படின்னா நான் என்ன செய்யறேனோ அதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. ஆன்மீகத்துல தான் ரொம்ப முக்கியமான ப்ரொசீஜர் இருக்கு. அதனால பரம்பரைன்னு சொல்லி சொல்றோம். பரம்பரையில வராத ஞானம், பரம்பரையில இருந்து நம்மளுக்கு கொடுக்கப்படாத தீட்சை, பரம்பரையிலிருந்து வராத செயல்பாடுகள் எந்த விதத்திலையும் யாருக்கும் உபயோகமா இருக்க போறது கிடையாது. வெளிப்புறத்துல பார்க்கும்போது அது ஆன்மீகம் போல தோன்றலாம், ஆனா உண்மையில அது ஆன்மீகமாவே இருக்காது. நமக்கு அது வெறும் தொந்தரவா தான் இருக்கும்.
சரி, அப்ப இந்த மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னது? ஸ்ருதி பிரஸ்தானம், ஸ்மிருதி பிரஸ்தானம், நியாய பிரஸ்தானம் அப்படின்னு மூணு விஷயம் சொன்னேன். இதுல ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படிங்கிறது உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம எப்போ உபனிஷத்தை படிக்க போறது? உபனிஷத்தை நம்மளால படிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். ஆஹ் எத்தனை உபனிஷத்துக்கள் இருக்கு? நூத்தி எட்டு உபனிஷத்துக்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நூத்தி எட்டு அப்படிங்கிறது வெறும் கணக்கு தான், அதுக்கு மேல நிறைய உபனிஷத்துக்கள் இருக்கு. ஸோ முதல்ல நம்மளுக்கு எல்லா உபனிஷத்தையும் வாங்குறது கஷ்டம், அந்த உபனிஷத்தில் இருக்கிறதே கஷ்டம், அதை படிக்கிறதும் கஷ்டம். ஏன்னா அதனுடைய மொழிகள், மொழி நடை ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ உபனிஷத்துக்கள் நம்மளால படிக்க முடியுமானா முடியாது. அதுல குறிப்பா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பத்து உபனிஷத்துக்கள் சொல்றாங்க. ஈஷா, கேன, கட, முண்டக, மாண்டூக்கிய, ஐத்திரேய, தைத்திரேய, பிருகதாரண்யக, சாந்தோக்கிய அப்படின்ற ஒரு சில பத்து உபனிஷத்துக்கள் ரொம்ப முக்கியமான உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சார், இந்த பத்து உபனிஷத்தையாவது படிக்க முடியுமா அப்படின்னாலும் அதுவும் நம்மளுக்கு முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்குதான் நம்மளுக்கு கீதோபனிஷத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத்து அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது உபனிஷத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறதுனால பகவத்கீதையை படிச்சோம் அப்படின்னா அது நமக்கு உபனிஷத்துக்களுடைய சாரமா அமைஞ்சிருக்கு. அது நம்முடைய ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படின்றத சொல்லிடலாம். ஸ்மிருதி பிரஸ்தானம் எப்படியும் பகவத்கீதை தான் இருக்கு இல்லையா? அதனால ஸ்மிருதி ஸ்மிருதி பிரஸ்தானமும் நம்மளுக்கு பகவத்கீதையில அடங்கிரும். மூன்றாவது வருது நியாய பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வேதாந்த சூத்திரம் அப்படின்னா என்னது அப்படின்னா, வியாசர் என்ன பண்றார், வேதத்தை எழுதுறார். வேதத்தை எழுதி முடிச்சுட்டு அந்த வேதத்தை பார்க்கிறார், ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப அகண்டமா இருக்கு, அனந்தமா இருக்கு. அத படிச்சு மாளாது, அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிறது அதுக்கு மேல இருக்கு. அதே போல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டதுனால ஒருத்தரால எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கவும் முடியாது. ஸோ அப்ப என்ன பண்றார், அவரே ஒரு சூத்திர வடிவுல எழுதுறார் வேதத்தை. வேதத்தை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல எளிமையா நம்மளுடைய மனசுல வச்சுக்கிறதுக்கு வேதாந்த சூத்திரம் அப்படின்ற சூத்திரங்கள் எழுதுறார். சூத்திரம் நமக்கு தெரியும், ஃபார்முலாஸ் இல்லையா? நீங்க பாத்தீங்கன்னா E equal to M C squared அப்படின்ற ஒரு சின்ன ஃபார்முலா தான், ஒரு சின்ன டிரைவேஷன். ஆனா அதுக்கு நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா அது வந்து மூணு நாலு பத்து பக்கத்துக்கு அந்த எக்ஸ்பிளனேஷன், அந்த தியரி போகும். ஸோ அப்போ நம்ம அந்த பத்து பக்கத்தை படிக்கிறத என்ன பண்றோம், வெறும் ஒரே ஒரு சின்ன ரெண்டு மூணு வார்த்தைகளால என்ன பண்றோம், அடக்கிடுறோம். இதுக்கு பேர் தான் ஃபார்முலாஸ்ன்னு சொல்லி சொல்றோம். ஸோ அது போல வியாசர் என்ன பண்றார் அப்படின்னா நிறைய விஷயங்களை சின்ன சின்ன சூத்திரங்களா மாத்தி வச்சிருக்கார். அதுக்கு பேர் தான் வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா ஜன்மாதஸ்யதஹ சாஸ்திர யோனித்வாத் இப்படின்ற இத்தியாதி சூத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன சூத்திரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த சூத்திரங்களால என்ன பண்ணலாம், ஒருவன் வேதத்தை அடக்கி இந்த சூத்திரத்திலே கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கார்.
இதுல என்ன கஷ்டம் அப்படின்னா, அந்த சூத்திரத்தை விளக்கணுமே, அதுதானே பெரிய கஷ்டம். சூத்திரம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் மனப்பாடம் பண்றதுக்கு. அதுவே நம்மளுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி நாலு சூத்திரங்கள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு சொல்றாங்க, ஒரு சிலர் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளால அந்த சூத்திரங்கள் மனப்பாடம் பண்றதே முடியாது. அதுக்கப்புறம் அதோட விளக்கங்களை மனப்பாடம் பண்றது அதுக்கு மேல. ஸோ சூத்திரத்தோட விளக்கத்தை கடைபிடிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு காம்ப்ளெக்ஸான விஷயத்தை அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டார். அதனால வேதாந்த சூத்திரமும் நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கண்டிப்பா புரிய போறது கிடையாது. ஸோ எக்ஸ்பிளனேஷன் யார் கொடுக்கறது அந்த வேதாந்த சூத்திரத்துக்கு? யார் யாரோ கொடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுவோம், தப்பு தப்பா புரிஞ்சுப்போம். ஸோ அப்போ வேதாந்த சூத்திரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அந்த வேதாந்த சூத்திரத்தை யார் எழுதினாரோ அவரே விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் புரியும். ஏன்னா அவர் தானே சூத்திரத்தை கொடுத்திருக்காரு, அவருக்கு தான் விளக்கம் தெரியும். அப்ப வியாசர் என்ன பண்றாரு அப்படின்னா, வேதாந்த சூத்திரத்தை எழுதுறார். அந்த வேதாந்த சூத்திரத்தை விளக்குவதற்காக ஒரு கிரந்தத்தை எழுதுறார், அதற்கு ஒரு பாஷ்யம் எழுதுறார். அந்த பாஷ்யம் தான் என்ன அப்படின்னா, விளக்க உரை தான் என்னன்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்றோம். ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்றது வேதாந்த சூத்திரத்துடைய விளக்க உரை, வேற ஒன்றும் கிடையாது. பாஷ்யோயம் பிரம்மசூத்திரானாம் அப்படின்னு மத்வாச்சாரியர் சொல்றார். ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது வெறும் புராணம் மட்டும் கிடையாது, இது வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த கிரந்தத்தினுடைய நியாய பிரஸ்தானத்துடைய விளக்க உரை தான். எப்படி முதல் வேதாந்த சூத்திரம் எப்படி ஆரம்பிக்குது? அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜென்மாதியஸ்யதா அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ வேதாந்த சூத்திரம் ஆரம்பிக்கிறது ஜென்மாதியஸ்யதா அப்படின்னு ஆரம்பிக்குதா? நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மாதியஸ்யதோன் வயா அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அப்போ ஸ்ரீமத் பாகவதம் என்ன பண்ணுது அப்படின்னா, வேதாந்த சூத்திரத்துல சொல்லப்பட்ட அந்த சூத்திரத்திற்கான விளக்கமாக தான் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு. அப்ப ரொம்ப எளிமையா போயிடுது இல்லையா? நம்ம வேதாந்த சூத்திரம் படிக்க தேவையில்லை, அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற கஷ்டப்பட தேவையில்லை. எதை படிச்சா போதும் நம்மளுக்கு? ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற கிரந்தம் படிச்சா போதும். ஸோ நம்ம எல்லாமே ரொம்ப சிம்பிள் ஆக்கி பண்ணிட்டோம். என்னது? ஃபர்ஸ்ட் ஸ்ருதி பிரஸ்தானம், உபனிஷத்துக்கள். உபனிஷத்துக்கள் பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? கீதோபனிஷத் படிக்கலாம். ரெண்டாவது ஸ்மிருதி பிரஸ்தானம். ஸ்மிருதிகள் நிறைய இருக்கு இல்லையா? நிறைய ஸ்மிருதிகள் இருக்கு. எல்லா ஸ்மிருதிகளை காட்டிலும் உயர்ந்த ஸ்மிருதி பகவத்கீதை. ஏன்னா அது கிருஷ்ணரிடம் நேரா வந்தது. மற்ற ஸ்மிருதி எல்லாம் மற்ற ரிஷிகள் சொன்னது. ஆனா கிருஷ்ணர் சொன்னதுல எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதனால ஸ்மிருதி பிரஸ்தானமும் ஸ்ருதி பிரஸ்தானமும் எதில் அடங்கிடுது நம்மளுக்கு? பகவத்கீதை அப்படின்ற ஒரே ஒரு சாஸ்திரத்தில் அடங்கிடுது. மூன்றாவது வரக்கூடிய நியாய பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் எதில் அடங்கிடுது நம்மளுக்கு? ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற கிரந்தத்தில் அடங்கிடுது. அதனால இந்த ரெண்டு கிரந்தம், இந்த ரெண்டு சாஸ்திரம் இருந்தாலே போதும். இதுதான், இது படிச்சிட்டோம் அப்படின்னா இதற்கு மேல நாம் படிக்க வேண்டிய சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. நாம் இதை படிக்கல அப்படின்னா மற்ற எந்த சாஸ்திரத்தை படித்தும் பிரயோஜனம் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கண்டு நம்ம க யோசிக்க வேண்டியது.
நாம் பக்தி அப்படின்னாவோ, பகவான் அப்படின்னாவோ, ஆத்மா அப்படின்னாவோ கண்டிப்பா இந்த ரெண்டு சாஸ்திரத்தை படித்தே தீர வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய இஸ்கான்ல என்ன பண்றோம், இந்த ரெண்டு கிரந்தத்தை ரொம்ப முக்கியமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம். ஸோ பகவத்கீதையை படிக்கணும் அப்படின்னா ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஸ்லோகம் அங்க ஒரு ஸ்லோகம், இது முக்கியமான ஸ்லோகம் அது முக்கியமான ஸ்லோகம்னு படிக்கிறது கிடையாது. ஏன்னா பகவத்கீதையே முக்கிய முக்கியமான ஸ்லோகங்கள் தான். ஏழுநூறு எழுநூறு ஸ்லோகங்கள் தான் இருக்கு. அதுல நான் முக்கியமான ஸ்லோகத்தை எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறது கிடையாது. அதுக்கு பேர் பகவத்கீதை படிக்கிறதே கிடையாது. ஸோ அது பகவத்கீதையினுடைய தரத்தை, பகவத்கீதையினுடைய வேல்யூ நம்ம குறைச்சி எடை போடுற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும், இந்த உடம்பை பத்தி படிக்கணும் அப்படின்னாவே ஒருத்தர் அஞ்சு வருஷம் படிக்கிறார். அதற்கப்புறம் வெறும் கண்ணை பத்தி படிக்கணும் அப்படின்னா ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ், அதுக்கப்புறம் மூணு வருஷம். இந்த ஊழக்கண்ணை படிக்கிறதுக்கே நம்ம எட்டு வருஷம் செலவு பண்றோம். அப்படி இருக்கும்போது பகவானை பற்றி, இந்த ஆத்மாவை பற்றியும், இந்த ஜட உலகத்தை பற்றியும், கர்மாவை பற்றியும், காலத்தை பற்றியும் இத்தனை சப்ஜெக்ட் மேட்டரை நான் வெறும் பத்து நாள்ல படிச்சிடுறேன், பதினெட்டு நாள்ல படிச்சிடுறேன், ஒரு வருஷத்துல படிச்சிடுறேன், இல்லையா பத்து வருஷத்துல படிச்சிடுறேன், கிடையாது. நாம் என்னைக்கும் இதை என்ன பண்ணிட்டு இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதை யார்கிட்ட இருந்து படிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ பகவத்கீதை அப்படிங்கிறது ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து படிக்கணும். எந்த ஆச்சாரியர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆச்சாரியர்களோட விளக்க உரையை படிக்கணும். நமக்கு நேரடியாக ஆதிசங்கர் இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஆச்சாரியர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. நாம வைஷ்ணவ பரமா படிக்கணும் அப்படின்னா நமக்கு யமுனாச்சாரியார்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ராமானுஜர், வேதாந்த தேசிகர் அப்படின்ட்டு வழி வழியாக, அதன் பிறகு நம்மளுக்கு மத்வாச்சாரியார் கொடுத்திருக்கார். நம்முடைய கௌடிய சம்பிரதாயத்துல பார்த்தோம் அப்படின்னா பலதேவ வித்யபூஷன், விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர், பக்திவினோத் டாக்கூர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், நம்முடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர், இவங்க எல்லாம் விளக்க உரை கொடுத்திருக்காங்க. பகவத்கீதை அப்படின்ற ஒரே ஒரு சாஸ்திரத்துக்கு மட்டும்தான் நிறைய விளக்க உரைகள் இருக்கு. ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட விளக்க உரைகள் இருக்கு. ஸோ நம்ம அத்தனை விளக்க உரைகளும் படிக்க தேவையில்லை. ஒரு சில விளக்க உரைகள் நம்ம படிச்சா போதுமானது. குறிப்பா நம்ம இப்ப இஸ்கான்ல பகவத்கீதை உண்மை அறிவில் அப்படின்ற இந்த ஒரு விளக்க உரையை படிச்சுட்டு இருக்கோம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இதை தாண்டி நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய ஆச்சாரியர்களோட விளக்கங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். ஸோ அப்படி போகாம நான் இதை தான் படிச்சிட்டு இருக்கேன், இதுதான் முக்கியமான ஸ்லோகம், நான் இவ்வளவுதான் படிப்பேன் அப்படின்னு நினைச்சு படிச்சுட்டு இருந்தேன்னா அது பகவத்கீதையுடைய முக்கியமான ஸ்லோகம் இருக்காது. ஏன்னா பகவத்கீதையுடைய ஒவ்வொரு ஸ்லோகம் ரொம்ப முக்கியமானது தான். ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம இங்க தினசரி ஒவ்வொரு ஸ்லோகமா எடுத்துட்டு இருக்கோம். பகவத்கீதையுடைய ஒரு கண்ணோட்டம் வேணா பார்க்கலாம். பகவத்கீதை ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒன்பதாம் அத்தியாயம் அப்படின்னா இப்ப நம்ம ஒரு ஸ்லோகம் சொன்னோம் இல்லையா, ஸோ மகாத்மியம் மனுஷஸ்துவே பரத்வம் ச மகாத்மனாம் விசேஷோ நவமே யோகோ பக்தி ரூப பிரகீர்த்திதா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாச்சாரியார் ஒரே ஒரு ஸ்லோகத்துல இந்த ஒன்பதாம் அத்தியாயத்தினுடைய சாரத்தை கொடுத்துட்டார்.
ஒன்பதாம் அத்தியாயத்தில் என்ன சொல்லப்படுது? சோ மகாத்மியம் மனுஷத்துவே, நான் மனிதனாக பிறக்கும் பொழுதும் என்னுடைய மகத்துவம், என்னுடைய மகாத்மியம், என்னுடைய சக்திகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. பரத்வம் ச மகாத்மனம், நான் மனுஷனா இருக்கும்போது எப்படி இருக்கேன், அதே போல நான் மனிதனா இருக்கும்போது எப்படி பரம பரமசக்தியோடு இருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. ஸோ மகாத்மியம், என்னுடைய மகாத்மியத்தை தெரிஞ்சுக்கோ. மகாத்மியம்னா என்னது? யாதாத்மியம் மகாத்மியம் ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. பகவானுடைய பகவான் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது யாதாத்மியம். அந்த சக்திகள் எனக்கு எப்படி உபயோகமா இருக்கிறது அப்படிங்கிறது மகாத்மியம். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார், இப்ப அம்பானி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அம்பானி அவர் ரொம்ப பெரிய செல்வந்தர்ப்பா, அவருக்கு இவ்வளோ சக்தி இருக்கு, அவ்வளோ சக்தி இருக்கு, அதெல்லாம் சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் அவருடைய யாதாத்மியம், அவருடைய புகழ். ஆனா அவருடைய புகழ் அவர்கிட்ட தான் இருக்கு, எனக்கு என்ன பிரயோஜனம் அதனால அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டலாம். அப்படி இல்லை, அவர் தான் நமக்கு இதை கொடுக்குறார், நமக்கு இதை செய்யறார், அதை செய்யறார், நமக்கு இப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு, அவரால் நம்ம எப்படியெல்லாம் நன்மை அடைகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் யாதாத்மியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த ஒன்பதாம் அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, பகவான் நமக்கு எப்படியெல்லாம் வந்து நம்மளை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுக்க போறார். ஸோ அதுதான் ஸ்வ மகாத்மியம். மனுஷத்துவே பரத்வம், மனிதனாக பிறந்தும் எப்படி அவர் பரமனாக இருக்கிறார். ச மகாத்மனாம், மகாத்மாவை பற்றி விளக்கம். விசேஷோ நவமே யோகோ, இந்த இந்த ஒன்பதாம் அத்தியாயத்துல பக்தி ரூப பிரகீர்த்திதா, பக்தியினுடைய விசேஷமான குணம் என்ன அப்படிங்கிற இந்த விஷயங்கள் ஒன்பதாம் அத்தியாயத்துல பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி நம்ம பகவத்கீதையை படிக்கலாம். இப்படி ஒரு சின்ன கண்ணோட்டமா ஒன்பதாம் அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அந்த சப்ஜெக்ட் மேட்டரை படிக்கலாம். அதை விட்டுட்டு ஒன்பதாம் அத்தியாயத்துல இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், பத்தாம் அத்தியாயத்துல இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், இதை மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு சொல்லி படிக்கிறது பகவத்கீதை படிப்பதற்கான சரியான வழிமுறை கிடையாது. எந்த ஆச்சாரியர்களும் இப்படி சொல்லி கொடுத்தது கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இதை தினசரி ஒவ்வொரு ஸ்லோகமா என்ன பண்ணலாம், நம்ம விளக்கமா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதை மற்ற பக்தர்களுக்கும் சொல்லுங்க, இந்த மாதிரி விளக்கத்தை தினசரி படிச்சுட்டு இருக்கோம், நீங்க வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நல்ல விளக்கங்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நாளைக்கு நம்ம ஒன்பதாம் அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நான் பேசின விஷயம் ஆஹ் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய விஷயத்த பேசினேன். ஸோ எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, நான் பேசினா மட்டும் பத்தாது, அதை நீங்க உள்வாங்கணும். எப்படி உள்வாங்குறது தெரியும்? நீங்க எப்ப அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களோ அப்பதான் நீங்க உள்வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ நீங்க ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஒன்று, நான் பேசின விஷயத்துல உங்களுக்கு என்ன புரிஞ்சதோ அதை ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டைப் பண்ணியோ நீங்க தினசரி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஞாபகம், ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும். நீங்களும் ஞாபகம் வச்சுப்பீங்க நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத. இல்லையா இதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எனக்கு அனுப்ப முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தருக்காவது ரெண்டு பேருக்காவது இதை பத்தி சொல்லுங்க, நம்ம என்ன பேசணுமோ அந்த விஷயத்த பேசுங்க, அவங்களோட ஷேர் பண்ணுங்க.
அப்ப உங்களுக்கு அந்த விஷயம் ஞாபகம் இருக்கும். சும்மா காலையில கேட்டோம் மறந்து போனோம் அப்படின்றது இல்லாம கேட்டதை நம்ம என்ன பண்ணோம், மனசுல நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம். அதற்கு உங்களுக்கு இது ரெண்டுமே உபயோகமா இருக்கும். ஸோ மறுபடியும் நம்ம நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.